மைக்கை வைடா நீ மாலா. ஃபர்ஸ்ட் வெளில போடா. சொல்றேன்ல, மைக்கை ஃபர்ஸ்ட் வெளில போ நீ மாலா.
லைன்ல இரு, இங்க ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது.
நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க?
கல்யாணம் பண்ண உடனே எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ, வாங்கடி வாங்க, வந்து ஆக வேண்டியதை பாப்போம் வாங்க.
இல்ல, திடீர்னு வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஃபர்ஸ்ட் நைட்லயா?
ஆ ஆமா.
டேய் டேய், இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதடா.
அழாதீங்க பாவ.
என் மேல உள்ள காதல்னால கண் கலங்குறாரு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கும் போது சொன்னாரு, எப்பவுமே நான் எங்க அம்மா மேல கால் போட்டு தான் தூங்குவேன். முதல் முறையா எங்க அம்மா பிரிஞ்சு நான் உங்க கூட இருக்க போறேன்.
மேல கை போட்டு தூங்கணும், அதுக்கு எனக்கு wife வேணும்.
உட்காந்து நான் வந்து ஒரு ரொமான்டிக்கா பாட்டு பாடுறது, அவர் கண்ணை பார்த்து பேசுறது, அதெல்லாம் நான் பண்ணுவேன்.
பாடுறி பாடிடி பெண்ணே, தூக்கம் போடிடி கண்ணே.
அட்லீஸ்ட் நல்லா இருக்கு நல்லா இல்ல அப்படி சொல்லலாம். சொல்வாரு, எங்க ஆயா இதை விட நல்லா பாடுவாங்க.
என்ன இருந்தாலும் எங்க ஆயா சொல்ற மாதிரி வராது.
அப்போ உன் நினைப்பு மேலதான் இருக்கு.
ஆயா
ஏன் இப்படி மூச்சு வாங்குற?
த்ரீ இயர்ஸ் லவ் பண்ணும்போது அவர் கம்ப்ளீட் ரெமோ. நாளைக்கு போன வெளியிலனா உடனே ரெடியா வந்து நிப்பார். நைன் ஓ கிளாக். மேரேஜ் முடிஞ்சு அடுத்த நாளே எனக்கு போட்ட ஒரே ரூல், வீட்ல தாப்பால் போடக்கூடாது ரூம்ல.
டேய் கதவை துறனாங்க.
ஏன்னா எங்க அம்மா எப்ப வேணாலும் வந்து பாப்பான்னு கூப்பிடுவாங்க, நான் உடனே வெளியில போகணும்.
வேணும்
பாப்பாவா?
அப்பாவி, நீ ரெமோவா தானே இருந்த, எப்ப நீ இவ்ளோ அம்பியா மாறினன்ற மாதிரி எனக்கு ஒரு ஷாக் சார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கொஞ்சம் உடம்பு முடியாம இருப்பாங்க, கொஞ்சம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த ஒரே ரீசனுக்காக மட்டும் தான் நான் சொன்னேன்.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா.
இப்போ உங்க அம்மா சமையல் சாப்பிட்டீங்க, அம்மாவை எப்படி பாராட்டுவீங்க?
ஆ நல்லா இருக்குமா இன்னைக்கு.
பொய்
சொல்றியா? பொய் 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 பொய்.
நம்ம செஞ்சா ஐயோ இவ்வளவுதான் இருக்கா, ஐயோ இந்த சாப்பாடு பார்த்தாவே எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு.
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
இதுதான் கடைசி எச்சரிக்கை. எனக்கு நல்லதோ இல்லையோ, உங்களுக்கு நல்லது இல்லை.
மேரேஜ்க்கு ஒன் வீக் முன்னாடி ஹேர் கலர் பண்ணிட்டேன். பார்த்தோன்னு ஷாக் ஆயிட்டாரு.
ஐயோ,
டென் இயர்ஸ் லவ் சார். இந்த சின்ன முடி பிரச்சனைக்காக போயிடக்கூடாது இல்ல.
புடிச்சு காலை புடிச்சு இந்த கான்ட்ராக்ட் வாங்கிக்கண்டா.
பத்து வருஷம் லவ்டா.
அதுல மண்ணள்ளி போட்டாங்கடா.
இயல்பா இருந்துட்டு போயிடுவாங்கல்ல
சார். அவங்க ரொம்ப இயல்பா தான் இருக்காங்க. எனக்கு தான் சார் பிரச்சனை, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
தெருவுக்கு போறேன்.
அதுக்குள்ளயா இன்னும் நாள் இருக்கு.
இந்த கேள்வியை நான் கேக்குறேன், அம்மாவை நீங்க எப்படி கூப்பிடுவீங்க?
ஏச்சி டயலாகா சொல்ல ஒரு இடம் புரியல.
நுழையும் போது எங்க அப்பா இருந்தா கூட அம்மா எங்க மீ எங்கன்னு தான் கேட்பேன்.
மீ எங்க?
நீங்க நாங்க தான் சார் பேசுவோம்.
அம்மாவை எப்படி கூப்பிடுவீங்க?
வெண்ணிலான்னு சொல்லுவேன்.
வெண்ணிலா
கொஞ்சம் சாஃப்டா, மா என்னம்மா பண்ற?
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே. நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
எப்பவுமே வாடி போடின்னு தான் கூப்பிடுவோம் சார். அம்மா வந்து ஒரு ஃப்ரெண்ட் பண்ணுகிற என்னடி சமைச்ச, என்ன
என்னடி சமைச்ச,
என்னடி சொல்ற, நீ என்ன சொல்ற, என்னடி சொல்ற?
பொண்டாட்டி கூப்பிடுற பழக்கம் இதே பழக்கம் தானே?
இல்ல, அதை விட கொஞ்சம் ஆஷா தான் பொண்டாட்டி கிட்ட போவோம் சார்.
என்னடா செல்லம் குழப்புற?
இது ஏதோ விவகாரமா இருக்கும் போதேடா.
பொண்டாட்டியே வல்கரா தான் பேசும்.
வல்கரா பேசுவீங்களா? வல்கரா பேசுவீங்களா?
You are really a god gifted child.
இதுல எப்படி லாஜிக் இருக்கு எனக்கு புரியல.
ஃப்ரெண்டு கிட்ட காட்டுற ஒரு இதை தான் வல்கரா யூஸ் பண்றேன்.
மைக்க வைடா நீ மாலா, ஃபர்ஸ்ட் வெளில போடா. சொல்றேன்ல, மைக்க வச்சு வெளில போ நீ மாலா.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
அம்மா வாடி போடுங்க கேப்பா பேசுவீங்க, உங்க wife எப்படி பேசுவீங்க, அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா?
மாமா இவனை என்ன பண்ணலான்னு சொல்லுங்க.
விட்டுரு
விட்டுருவா?
விட்டுறா.
இந்த ஸ்டேஜ்ல எனக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குல்ல?
ஆமா,
அப்படிதான் நான் பேசணும். உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு?
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
மைக் வச்சுட்டு வெளில போடான்னா என்ன என்ன ஆகுது உங்களுக்கு ஒரு ஸ்டேஜ்ல?
நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல, நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்,
ஒரு எமோஷன் ஆகுது.
என்ன இவர் தேவையில்லாம எதுக்கு இப்படி பேசுறாரு? இப்ப என்ன நடந்துச்சு?
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை. இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
நீ இருக்கியே ஒரு வடிகட்டுன முட்டாள்.
எங்க அம்மாவை நான் இப்படி பேசுறேன், ஆனா வாடி போடின்னு ஒண்ணு சொல்றேன், என் மனைவி அதை விட வல்கரா பேசுவேன் நம்ம ஒண்ணு சொல்றோம்ல.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
ஒண்ணு சொல்றோம்ல, ஓகேங்களா? உங்களை பார்த்து தான் உங்க குழந்தைங்க வளருது.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்க.
ரொம்ப உங்களை பாராட்ட வேண்டிய விஷயம், அந்த சபைக்காக வந்து எங்க அம்மாவை நான் இப்படிதாங்க கூப்பிடுவேன், நீங்க நடிக்கல.
ஓ, அடிச்சே
உங்களை பார்த்து வளர்ற குழந்தை நாளைக்கு அவன் wife ஐ இப்படி பேசலாம்.
அப்படி இல்லடா உனக்கு.
என்னப்பா அது? அப்பாப்பா
அப்பனா
அம்மாவை இப்படி பேசலாம் அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணத்துக்கு உங்களை உதாரணமா எடுத்துக்கூடாது.
தற்பதிலே
என் வீட்டுக்காருக்கு பாத்தீங்கன்னா சுயமா ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா?
இப்ப கூட கடைக்கு போறாருன்னா தனியா போக மாட்டாரு. அவரோட இன்னர் வேர் கூட அவர் எடுக்க தெரியாது. அவர் கர்ச்சீஃப் வாங்க மாட்டார். எதுவுமே.
என்னங்க? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ. அட்டென்ஷன்.
சரி.
ஒரே பையன்றதுனால ரொம்ப செல்லம். அதாவது வீட்ல ஒரு சின்ன பொருளை கூட இங்க இருந்து இங்க எடுத்து வைக்கிற பழக்கம் கிடையாது.
கடைக்கு போயிட்டு வர பழக்கம் கிடையாது. ஒரு கிராசரி ஐட்டம்ஸ் வாங்குற பழக்கம் கிடையாது.
வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டேங்கிற நம்ம.
நான் எங்கடா வந்தேன், நீ தான்டா என்ன கூட்டின்னு வந்த.
துணி மடிச்சதை கூட எடுத்து அவங்க செல்ஃப்ல ப்ராப்பரா வைக்க தெரியாது.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
புல்லெல்லாம் கையில தொடப்ப எடுக்க கூடாது, நான் அப்படிலாம் வளர்க்கல, நீங்க தான்மா போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அவங்க அம்மா செஞ்சு செஞ்சு இப்ப அவர் ஆபீஸ் போனோம்னா அந்த டைம்ல எங்க வீட்ல இந்தியா பாகிஸ்தான் வார் தான் சார் நடக்கும்.
சாமான் கழுவணும், துணி துவைக்கணும், நானும் வேலைக்கு போறேன், அதெல்லாம் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உடன்பாடே கிடையாது.
சபா டேய், இவங்க கூட பேசிட்டு இருக்கிறத வேற யாராவது பார்த்தாங்கன்னா நம்மள பைத்தியம்னு சொல்லுவாங்கடா.
ஆம்பளைக்கான வேலை ஆம்பளை தான் செஞ்சாகணும், பொம்பளைக்கான வேலை பொம்பளைங்க செய்யறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா. ஆமா.
எந்த வீட்ல இருந்து சாப்பிடுறீங்க?
எங்க வீட்டுல சார்.
யார் சமைச்சு சாப்பிடுறீங்க?
என் wife சமைச்சு.
பாத்துல ஒரு நிமிஷமா பேசினே நீ.
யார் துவைச்சு கொடுக்குறா?
என் wife துவைக்கிறாங்க.
வீடு யார் கூட்டுறா?
அவங்க தான் கூட்டுறாங்க.
வீட்டுல யார் படுத்து தூங்குறா?
நான் தூங்குறேன்.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
இப்ப வீட்டுல ஆள் இருக்கும்போது ஏன் சார் அதை நான் நெருக்கடியா நினைக்கிறேன்?
இவன் என்ன வேணாலும் செய்வான், அடங்க மாட்டான் இவன். ஒரே ஒரு கொலை இல்ல முத்துகிருஷ்ணன், நிம்மதியா இருக்க விட மாட்டான் இவன்.
மனைவியை கூட்டு வந்திருக்கீங்க, உயிரும் பொருளும் நகமும் சதையுமா இருக்கிற ஒரு மனைவியை கூட்டு வந்திருக்கீங்க.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
கூட்டுற வேலை அவங்களுது, துவைக்கிற வேலை அவங்களுது, சமைக்கிற வேலை அவங்களுது.
நாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? ரொம்ப பயலே, இதில் கவசம் வேறு.
நாங்க என்ன சார் செய்வோம்? நாங்க சாப்பிடுவோம் சார், நாங்க ட்ரெஸ் போட்டுப்போம் சார், நாங்க வெளியில போவோம் சார், அந்த வீட்டுல வந்து படுத்துக்குவோம் சார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஆண்மகன் வந்து இந்த சமுதாயத்துக்கு சரியான ஆளா, இந்த குவாலிட்டி உள்ள ஆண்மகன் சரியான ஆளான்னு சொல்லுங்க.
ஏன் அப்படி இல்ல அதிகாரம் பண்ணாத ஒரு தன்மையும் சேர்ந்த ஒருத்தர் தேவை சார் இந்த சமுதாயத்துக்கு.
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.
I'm that bad type, make your mama sad type, make your girlfriend mad type, my seduce your dad type. I'm the bad guy.